அம்மாப்பேட்டையில் திமுக சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றிய திமுக சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ்குமார் தலைமை வகித்தார். நகர செயலாளர் தியாக ரமேஷ் அனைவரையும் வரவேற்று பேசினார். தெற்கு ஒன்றிய செயலாளர் குமார், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் கே வி கலைச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர் மருது நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கும்பகோணம் மாநகர செயலாளர் தமிழழகன், மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாராசு, தலைமை செயற்குழு உறுப்பினர் குட்டி தட்சிணாமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டு திமுக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து புதுகை பூபாலம் கலைக்குழுவினரின் பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தின் இறுதியில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்தி திணிப்பை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் எனவும், வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என கட்சியினர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வாமா. அந்த பொண்ணு தன்னைத்தான் கூப்பிட நம்ப முடியல.
அப்புறம்
கணித டீச்சர் நீதானம்மா? வாமா.
கணக்கு டீச்சர் வாமா நீ.
இந்தாம்மா என் பேனா வச்சுக்கன்னு பேனா கொடுக்கும். இதுதாங்க ஒரு முதலமைச்சர். இவர் ஐயர், நல்லவர்.
ம்
பெரியார் வந்தா கேட்டாரு, இவன் நல்லவன்னா இவன் பூரா அயோக்கியப்பலாடா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து அப்பதான் தச்சன், கள்ளன், பள்ளன் எல்லாம் இருந்தத எல்லாம் கள்ளர், தச்சர், முருகன் பாட்டு.
ஏண்டா ஓஹோ ஆமா. ம் என்ன செஞ்சாங்க? ம் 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 எப்படி மாத்தாங்க? ம் முருகன் பாட்டு. ஆஹா எப்படி?
அவரு நல்ல முருகன் பாட்டு.
ம்
சிறப்புடனே கந்த தோற்றம் உண்டு சிங்கார மயிலா.
ஆமா.
அது
அமைத்தே தீருவோம், அமைத்தே தீருவோம்.
அமைத்தே தீர்வோம், அமைத்தே தீர்வோம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து, வறுமையை வெல்வோம், வறுமையை வெல்வோம்.
இந்திய திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், வறுமையை வெல்வோம்.
மத்தியிலே கூட்டாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி.
மத்தியிலே கூட்டாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி.
நன்றி, வணக்கம்.